ஓம் நம சிவாய. சிவபுரட்சி நேயர்களுக்கு வணக்கம் மற்றும் வீக்கெண்ட் டூ நேயர்களுக்கும் அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு ஒரு அற்புதமான நிகழ்வு என்னன்னு கேட்டால், எந்த ஒரு நல்ல செய்தியும் நடந்தாலும் ஒரு அற்புதங்கள் நடக்கும் என்பது ஒரு ஐதீகம். அந்த வகையில் நாம் என்னவெல்லாம் நல்ல வினைகளை செய்கிறோமோ அந்த வினைகளுக்கு ஏற்ப ஒரு அற்புத நிகழ்வுகள் கண்கூட அப்பப்போது நாம் பார்க்கின்றோம். அதாவது ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னதாக அடியேன் கண்டெடுக்கப்பட்ட சிவலிங்கங்கள் பல ஊர்களில் கண்டுபிடிச்சிருக்கிறோம். அதில் மடப்பட்டு பக்கத்தில் ஒரு 5 ஊர்களில் ஒரே நேர்கோட்டில் அமைந்த பஞ்சபூத திருத்தலங்கள் அப்படின்ற கோவில்களை கண்டுபிடிச்சி அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். அந்த திருக்கோயிலில் பிரதோஷ வழிபாடெல்லாம் செய்யும்போது அடியன் கையினால் போய் செஞ்சுட்டு வருவார். அப்போ பிரதோஷ வழிபாடு செய்கின்ற போது அந்த ஊரில் போய் பூஜை போட்டால் உடனே அன்று இரவோ அந்த ஒரு இரு நாட்கள்லையோ மழை வரும். அதுபோல் மடப்பட்டுக்கு அருகாமையில் சித்தானங்கூர் ஒரு ஊரில் 27 மாதங்கள் அமாவாசை வேள்வி யாகம் நடத்தியிருக்கிறோம். மிளகா மிளகு சரவே சொல்கிறது. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வேள்வி நடந்த அன்னைக்கோ அல்லது அந்த நேரமோ அல்லது அந்த ஒரு 2-3 நாட்களுக்குள்ளார மழை வரும், கண்கூட பார்த்துருக்குறாங்க. அதில் ஒரு நண்பர் வேடிக்கையாக சொல்லுவார், மழை காலத்தில் மழை வர்றது பெருசு இல்லை, சித்திரை வெயிலில் மழை வர வச்சு காட்டுங்க யாகம் நடத்தி அப்படின்னு கேட்டுப்பார். அதே மாதிரி சித்திரை வெயிலில் நாம் யாகம் நடத்துறதுக்கப்ப மழை வந்து நேராக கண்கூட பார்த்துருக்கு அந்த ஊர் மக்கள் நன்கு அறிவார். அதுபோல் என்னவோ தெரியல, இந்த என்ன நல்ல நேரமோ எல்லாருடைய புண்ணியமும் சேர்ந்து நேற்று அமாவாசை, சித்திரை அமாவாசை அக்னி திருநாள் நடந்துக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் நம்ம வீக்கெண்ட் டூ சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மூலமாக எல்லாருடைய ஒத்துழைப்பாலும் நேற்று வந்து அமாவாசை பிதுர் தர்ப்பணம் என்று சொல்லக்கூடிய அன்னதானத்தை சேர்த்து முடித்தோம். என்ன ஒரு அதிசயம் பாருங்க, எனக்கும் மழைக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு வருண பகவான் நமக்கு கொடுத்த வரமாக நினைக்கின்ற அதை உறுதிப்படுத்துகின்ற வகையில் நேற்று அன்னதானத்தை நடத்தி முடித்தோம். விடியற் காலையில் சுப முகூர்த்த வேளையில் மழை திருவண்ணாமலை மட்டுமல்ல அனைத்து ஊர்களிலும் பெரும்பாலும் மழை பெய்திருக்கிறது கேள்விப்பட்டோம். எவ்வளோ பெரிய சந்தோஷம் பாருங்க. பிதுர் தர்ப்பணம் முடிஞ்சு அமாவாசை தினத்தில் விடியற்காலை சுப முகூர்த்த வேலையில் அந்த மழை பெய்துனா அது நேரடியாக இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு வரமாகத்தான் நினைக்க வேண்டும். காரணம், அந்த சுபமுகூர்த்த வேளையில் வந்து சுத்தகங்கை என்று சொல்லப்படுகின்ற அந்த சுத்தகங்கை வந்து அமிர்தம் என்று சொல்லப்படுகின்ற தேவர்கள் கண்ட அமிர்தமாக வானத்திலிருந்து வருண பகவான் நேரடியாக பூமிக்கு நமக்கு தருகின்றார். காரணம் என்னன்னா, அந்த நேரத்தில் தான் வானமாகட்டும் இந்த காற்றாகட்டும் அசுத்தங்கள் இல்லாமல் பரிசுத்தமாக இருக்கின்ற அந்த நேரம்தான் சுபமுகூர்த்த வேலை, விடியற்காலை 4:30 6 நேரம். அந்த நேரத்தில் பலத்த இடியுடன், அதாவது ஆனந்த இசையுடன் காற்றுமாக கலந்து ஒரு பெரிய மழையை கிட்டத்தட்ட இந்த பூமி குளிர்கின்ற அளவிற்கு வருண பகவான் நமக்கு வரமாக அளித்திருந்தார் என்றால் அது மிகையாகாது. நிச்சயமாக இது போன்ற தொண்டுகளும் மகிமைகளும் இன்னும் தொடரும் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, நம சிவாயம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். எல்லாருக்கும் இருக்க, கொஞ்சம் வெயில் பார்க்காம நின்று போவாங்க. எல்லாருக்கும் இருக்க சாப்பாடு இருக்கு. எல்லாம் சாப்பிட்டு அந்த இலையை வந்து அந்த தட்டை வந்து குப்பை தொட்டி அங்கே இருக்கு பாருங்க, அங்கே போடுங்க, டஸ்ட்பினில் போடுங்க. அம்மா நல்லா இருக்கா? நல்லா இருக்கா ஐயா? நல்லா இருக்கா? அருமையாக இருக்கா? எப்படி இருக்கு சொல்லுங்கள்.
அருமையா இருக்கு.
குறை இருந்தால் சொல்லுங்கள், அடுத்த வாட்டி திருத்திக்கலாம்.
ஒரு குறையும் இல்லை, நல்லா இருக்கு, அருமையா இருக்கு.
நல்லா இருக்கு. நீங்கள் என்ன ஊர்?
இதே திருவண்ணாமலை.
இதே ஒரு திருவண்ணாமலை தான். சரி சரி. பா நல்லா இருக்குங்களா கண்ணுங்களா? சாப்பாடு நல்லா இருக்கா? சாப்பாடு நல்லா இருக்கா? சூப்பரா. ஏதாவது குறை இருந்தால் சொல்லுங்கள், திருத்திக்கலாம். என்ன ஊர் நீங்களா? திருவண்ணாமலையா? பரவாயில்ல. ஓ, மேலே படிக்கிறீங்களா? ஐஏஎஸ். ஓ, கலெக்டர், எதிர்கால கலெக்டருங்க பாருங்க. நல்லா இருக்காம்மா? வருங்கால கலெக்டருங்களே நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கா? சாப்பாடு நல்லா இருக்கா? குறை இருந்தால் சொல்லுங்கள். அது என்ன? ஏன் ஒரு பிளேட்டுக்கு மேலே கொடுக்காதீங்க, வந்து வாங்கிட்டு போக சொல்லுங்கள். வேஸ்ட் பண்ணக்கூடாது, சாப்பிடுங்க. தண்ணி பாட்டில் கொடுப்பா. கொஞ்சம்.
இன்று அமாவாசை தினத்தை முன்னிட்டு பிது தர்ப்பணமாகவும் அமாவாசை தினத்தை முன்னிட்டும் இன்று பக்தர்களுக்கு, கிரிவலப்பாதை பக்தர்களுக்கு சிறப்பான முறையில் அன்னதானம் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இது மிக அற்புதமான ஒரு தருணமாக தெரிகின்றது. அனைவரும் பக்தர்களாக வந்து இவர்கள் வந்து அண்ணாமலையார் யார் உருவத்தில் எப்படி வருவார் என்று தெரியாது. அந்த அடிப்படையிலே இப்பொழுது பக்தர்கள், கிரிவலம் வருகின்ற பக்தர்களுக்கு அன்னதானம், தண்ணி பாட்டில், அந்த உருளைக்கிழங்கு சிப்ஸ் போன்றவைகள்லாம் வழங்கப்பட்டு வருகிறது. நெடுந்திரளாக மக்கள் வந்து வந்த வண்ணமாக இருக்கிறார்கள். சிறப்பான முறையில் அன்னதானம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நான் கொடுத்துட்டேன், வாங்க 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 வாங்க, இதை வாங்கிக்கோங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் சேர்த்து கொடுங்க.
ரொம்ப கிட்டுக்குதுடா.
வஸ்திரதானம், தட்சணதானம், சொர்ணதானம் எல்லாம் வாழ்த்துங்க, ஆசீர்வாதம் பண்ணுங்க. சீக்கிரம் குழந்தை பிறக்கணும்.
அதுக்கு தான் நான்
அண்ணாமலையார் குழந்தை பிறக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ணுங்க சீக்கிரம்.
நிச்சயமா.
அப்படியே இறங்கி இறங்கி அப்படியே வாங்க. அவர் எங்க கருப்பண்ண சாமி வந்துட்டாரா? இல்லை வந்துட்டாரு. யாருக்கு எங்க வந்தாரா? ஆ சாமி கொஞ்சம் திருநீர் கொடு. சாமி நமசிவாய வணக்கம்.
ஈஸ்வரா அண்ணாமலை எப்படி நீ போட்ட அன்னதானம் சிறப்பாக இருக்கிறது.
ஆ ஆ ஆ ஆ
நல்ல டேஸ்ட்டு, நல்ல கூட்டங்கள் வந்தது. இதை போல இன்று மென்மேலும் பெருகி எல்லாரும் 100 வருஷம் வரைக்கும் வாழ வேண்டும்.
நம்மால் முடியும் சொல்லுங்க.
நம்மால் அண்ணாமலையாரால முடியும்.
முடியும், நம்மால் முடியும். ஓகே ரைட், நன்றி.
ரைட். நமசிவாய நமக ஈஸ்வரா.
இல்லை
பாட்டிமா இது சாப்பிடுவாங்களா? தயிர் சாதம் தான் சாப்பிடுவாங்களா?
அவங்க வெள்ளை சாதம் தான். சரிங்க சார், செட் ஆகாது.
சார் குத்து விடுப்பா, குத்து விடுப்பா.
கொடுங்க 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 கொடுங்க.
போங்க போங்க. நாங்களே கூப்பிட்டு தான் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
இல்லை இல்லை, இப்போயே வாங்கி சாப்பிட்டுக்கோங்க. சரி, அப்புறம் கிடைக்காது. சீரியஸாக நானே இன்னும் சாப்பிடல.
10 பிளேட் எடுத்து வச்சிருப்பா, 10 பேருக்கு.
வாங்கி கொடுத்துட்றேன். லைனில் வந்து நாளைக்கு தான் வரணும், பரவாயில்லையா?
அப்பா ஒரு பிளேட் மேல ஒரு பிளேட் மூடி வைப்பா, வீணாக்காதீங்கம்மா. வந்து வேணும்னா வாங்கிக்கோங்க, எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கோங்க.
எங்க?
புது இடம். அண்ணா ஒரு 2 பிளேட் மட்டும்
தண்ணி பாட்டில் வாங்கி, தண்ணி பாட்டில் வாங்கிங்க. சாப்பிட்டு குப்பை தொட்டி அங்கே போடணும். தண்ணி பாட்டில் வாங்கி
அண்ணா, ஒரு 2 பிளேட்
மூணாவது முறை சாப்பிடு பாரு, வயிறார சாப்பிடுங்க. சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
மேலே உட்காந்து. இன்னும் ஒன்று மட்டும் மேலே வந்துருங்க. அது அக்கா வீட்டுக்காரெல்லாம் வந்து எதாச்சும் அவங்க முருகர் மலை சுற்றிட்டு வந்தாங்க, அதை நம்ம போடுறோன்னோ.
அவர் கண்டினியூ பண்ணிடுவாரு, அவர் சார் கண்டினியூ பண்ணிடுவாரு. 5 பிளேட் எப்பா நீ கூட அப்படியே ஒன்று ஒன்றா இருக்க.
நமசிவாயா. இந்த சர்வை சித்திர அமாவாசை முன்னிட்டு நம்மால் முடியும் we can do இந்த ட்ரஸ்ட் மூலமாக இங்கே மாபெரும் ஒரு மகா அன்னதானம் நடக்குது. இது ஏன் இது வந்து பண்ணுறாங்கன்னா, இதோட நோக்கம் என்னென்னா, முடியாததை நம்மால் முடியும்ன்ற இந்த அறக்கட்டளை சார்பில் எடுத்து நிறைய விஷயங்களை பண்ணுறாங்க. அதில் இப்போ தான் வந்து வெளியே வந்து கொண்டு வராங்க உலகத்துக்கு. இதுக்கப்புறம் உலகத்துக்கு தெரியாமல் நிறைய விஷயங்கள்லாம் அற்புதங்கள்லாம் எவ்வளோ நடந்திருக்குது. இப்போது நம்மால் முடியும் சொல்லிட்டு இந்த அறக்கட்டளை எல்லாமே இங்கே பெரிய பெரிய ஆட்கள்லேருந்து பெரிய பெரிய ஆன்மீக தொண்டர்கள்லாம் சேர்த்து முடிவு பண்ணி நம்முடைய அருமையான மோகன் சுவாமி அவருக்கு பொறுப்பெல்லாம் நாங்கள்லாம் சேர்த்து கொடுத்து we can do நம்மளால் முடியுற அறக்கட்டளை எடுத்து நடத்துங்க, நாங்கள்லாம் அங்கே ஒரு உறுப்பினர் நாங்கள் இருந்து நாங்கள் செயல்படுத்துகிறோம் அப்படிலாம் சொல்லி, அவர் இல்லை எனக்கு சமூக சேவை நான் பண்ணுறேன், என்னை எதுக்கு வெளியே கொண்டு வரீங்க, எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு ஹீரோ அண்ணாமலை தான், அவரை பார்த்துட்டு அவர் என்னை பார்த்தா போதுன்ற மாதிரி அவர் நினச்சிட்டு போவார். சரி, எவ்வளோ உதவி பண்ணி ஏன் சும்மா ஏன் போனோம் இல்லையா? இருந்தாலும் பெரிய சொல்லுவாங்க இல்லையா, ஆற்றுல போட்டாலும் அளந்து அளந்து போகலான்ட்டு. அந்த மாதிரி சிறு சிறு விஷயங்கள்லாம் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் எதுவுமே இல்லை. ஒரு 10 வாட்டர் பாட்டில் போட்டு அவன் பாட்டுக்கும் விளம்பரம் பண்ணி இன்னும் பண்ணிட்டு போகிறான். அந்தமாதிரி இவர் எவ்வளோ உழைப்பால் பண்ணி நிறைய விஷயங்கள் செஞ்சு உலகத்துக்கே வெளிக்கொண்டு வர முடியல அவரால். ஏன்னா அவர் விருப்பம் எல்லாமே அண்ணாமலை பார்த்தா போதும், அவர் நினச்சா போதும், அவர் கொடுத்தா போதும்ன்ட்டு இவர் தன்னுடைய உடம்பை வருத்தி பட்டினியாக போட்டு மக்களுக்கெல்லாம் பசிப்பாடெல்லாம் வந்து கொடுக்குற ஒரு பெரிய மகாத்மா ஒரு சுவாமி அவர் மோகன் சுவாமி. அதனால் இப்போ நாங்கள் எல்லாம் சேர்ந்து எல்லாம் பண்ணியிருக்கோம். இதில் நம்மளால் முடியும், முடியாதெல்லாம் நம்மளால் முடியும் எல்லாம் சேர்த்து அதில் எனக்கு ஒரு பாக்கியம் மோகன் சுவாமி எனக்கு வந்து கொடுத்துருக்கார். ஒரு உறுப்பினராக கருப்பண்ண சுவாமி சொல்லி என்னுடைய பேர். இப்போது அன்னதானம் சிறப்பாக போயிட்டுருக்குது. அன்னதானம், அப்புறம் நீர், மோர், சிப்ஸு, இனிப்புகள்லாம் வந்து வந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 2000 பக்தர்கள் சாப்பிட்டுன்னு இருக்கிறாங்க. இன்னைக்கு மாலை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி தொடர்ந்து அன்னதானம் போகும். இதில் உங்களுடைய இதில் நீங்கள் இணைஞ்சி நம்ம எல்லாமே இணைஞ்சி இதுக்காக பசி பார்க்க நம்மளால் என்ன முடியுமோ அது இதில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சு ஏதாச்சும் அவங்க கொடுக்கணும். நம்மளுக்கு கர்மையெல்லாம் தீரணும். அது இல்லாமல் இன்றைக்கி இந்த வீடியோ யார் பார்த்தா போதும், சர்வ கர்மம் தீரும் நாள் இந்த அமாவாசை. பெரிய விஷயம் இது. இது யார் யாரை பார்க்குறீங்களோ அவங்களுக்கு உகந்தது உகந்தது. அதனால் இப்போயும் சொல்கிறேன், நம்மால் முடியும் டெஸ்ட்டு பெருநாள் வரணும், நம்மளாம் வாழ்த்தணும், உங்களுக்கு ஆசையாக இருக்கணும். பாருங்கள், பிடிச்சிருந்தா சுவாமிக்கு யூடியூப் சேனல் ஒன்று வச்சுருக்கார், சிவபுரட்சின்னு. இப்போ வீக்கெண்டும் வச்சுருக்காரு. அதில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களால் உதவி பண்ணுங்கள். சரியா? ஓ நம சிவாய. வீக்கெண்டு.